நான் உங்கள் பிருத்வி. ஃபஸ்ட்டு மற்றவங்கள பார்த்து நம்ம பொறாமைப்படக்கூடாது. இன்னும் ஒருத்தனை அழிக்கணும்னு நினைக்கக்கூடாது. இன்னும் ஒருத்தனை தட்டி விடணும்னு நினைக்கக்கூடாது. நம்மளை விட ஒருத்தன் முன்னாடி போயிட போகிறான்னு சொல்லி கவலைப்படக்கூடாது. நம்ம என்ன பண்ணணும், நம்ம எப்படி டான்ஸ் ஆடணும், நம்ம எப்படி படிக்கணும், நம்ம எப்படி வளரணும், நம்ம எப்படி மேலே வரணும் மட்டும்தான் நம்ம யோசிக்கணும். நம்மளை மற்றவன் தான் தட்டி விடணும். நம்ம ஒருத்தனை தட்டி விடுற இடத்துல இருக்கவே கூடாது. அதுதான் முதல் வெற்றி. அதை நம்ம ஃபாலோ பண்ணாலே போதும், கண்டிப்பாக ஜெயிப்போம். ATMAN Simbu அண்ணாவோட பர்த்டே இன்னைக்கு. ஹாப்பி பர்த்டே சிம்பு அண்ணா. Feb 3 1983 இயரில் சிம்பு அண்ணா பிறக்கிறாரு. லிட்டில் சூப்பர் ஸ்டார், STR அப்படின்னு சொல்லிட்டு இவருக்கு செல்ல பேர்லாம் இருக்குது. தமிழ் சினிமாவில் மிகப்பெரிய ஃபேன் பேஜ் இருக்கிற ஆக்டர் நம்ம சிம்பு அண்ணா. சின்ன வயசுலேருந்தே நடிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டார். சரியாக ஸ்கூல் போக மாட்டார். கல்ச்சுரல்ஸு, டான்ஸு அப்படின்ற இடத்த தான் நம்ம அவரை பார்க்க முடியும். ஸ்கூல்லே நம்ம சிம்பு அண்ணாவை பார்க்க முடியாது அவர் சின்ன வயசில் இருக்கக்குள்ள. இவருக்கு லிட்டில் சூப்பர் ஸ்டார்னு சொல்லிட்டு பேர் கிடைச்ச படம் சம்சார சங்கீதம் படத்துலேருந்து லிட்டில் சூப்பர் ஸ்டார் அப்படின்ற பேரோட இவர் ஃபேமஸ் ஆனார். இவரோட தந்தை டி ராஜேந்திர டைரக்ட் பண்ண மூவியில் நடித்து தன்னோட லைஃப்பை ஸ்டார்ட் பண்ணுறாரு சினிமாவில். காதல் அழிவதில்லை மூவியில் நடித்து ஹீரோவாக என்ட்ரி கொடுக்குறாரு. அதுக்கப்புறம் தம் படம் மிகப்பெரிய வெற்றி அவருக்கு கொடுக்குது. மூவி ஹரி டைரக்ட் பண்ணார். அதில் ஒரு காலேஜ் பையனாக ஒரு காலேஜ் பொண்ணு லவ் பண்ணுற மாதிரி நல்ல ஒரு கதாபாத்திரத்தில் அவர் நடிச்சிருக்காரு. அதுக்கப்புறம் தொட்டி ஜெயா அப்படின்னு படத்தில் நடித்து புது கேரக்டரில் ரசிகர்களை ரொம்ப சந்தோஷப்படுத்தினார். சரி, வெறும் கமர்ஷியல் படமாகவே நம்ம எடுத்துகிட்டு இருக்கணுமே, நம்ம கேரக்டரை நம்ம மாற்றணும் அப்படின்றதுக்காக மன்மதன் கதை பண்ணுறாரு. இவரே மூவியை வந்து கதை, திரைக்கதை, வசனம் எல்லாத்தையும் எழுதி இவரே வந்து கஷ்டப்பட்டு ஒர்க் பண்ணுறாரு அந்த படத்துக்காக. அதனால் வேறொரு புதுமுக சிம்பு அண்ணாவை நம்ம பார்க்க முடிஞ்சுது. அதுக்கப்புறம் வல்லவன் மூவி. ஸ்கூல் டைமில் பெரிய ஏஜ் பொண்ணை வந்து லவ் பண்ணுற மாதிரி, அதுக்கு காரணம் வந்து ஆல்ரெடி ஸ்கூலில் லவ் பண்ண பொண்ணு வந்து விட்டுட்டு போகிற மாதிரி. அதுக்கு சிம்பு அண்ணா, நீ என்னம்மா விட்டுட்டு போகிறது, நான் தான் உன்னை விட்டுட்டு போவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹீரோவாக வேணான்னு சொல்லிட்டு வர அந்த மூவி. ஏஆர் ரகுமான் சார் கூட ஃபஸ்ட்டு சாங் போய் பாடுறாரு. அது வந்து பார்த்திங்கன்னா அவரோட படத்துக்காக அவர் பாடலை, ஒரு ஹீரோவாக வந்து மற்ற ஹீரோவுக்காக பாட மாட்டேன் அப்படின்லாம் சொல்ல மாட்டார். சிங்கர்னால் ஒரு தொழில், அதை கண்டிப்பாக நான் செய்வேன், மற்றவங்களுக்காகவும் நான் பாடி கொடுப்பேன், எனக்கு சிங்கிங் பண்ணுறது பிடிக்கும். நம்ம சிலம்பரசன் அண்ணா அவரோட செக்கச்சிவந்த வானம் படத்தில் அவரால் ரொம்ப கஷ்டப்பட்டு ஓட முடியல, என்னடா இது வந்து நம்மளால் ஒரு வந்து ஓடக்கூட முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு நினச்சி அவரோட 101 கிலோ வெயிட்டை ரெண்டே வருஷத்தில் 30 கேஜி குறைச்சி மொத்தம் 71 கிலோ இப்போ இருக்கார். தன்னோட ஃபேனுக்காக எவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த வெயிட்டெல்லாம் குறைச்சி திரும்ப சினிமாக்குள்ளே என்ட்ரி ஆகிறாரு சிம்பு அண்ணா ஈஸ்வரன் மூவியில். கலைமாமணி விருது தமிழ்நாடு அரசு 2006இல் இவருக்கு கொடுக்குறாங்க. இவர் பாடின லூசு பெண்ணே சாங் மிகப்பெரிய ஹிட்டுங்க. சிம்பு அண்ணா சொன்ன மாதிரி வாழ்க்கையில் ஃபஸ்ட்டு யார் முன்னாடி போகிறாங்கன்னு முக்கியம் இல்லை, லாஸ்ட்டில் யார் ஃபஸ்ட்டு வராங்கன்னு தான் முக்கியம். அந்த மாதிரி உங்கள் லைஃப்பில் உங்களை தாண்டி ஒருத்தவங்க போய் இருந்தாங்கன்னா அவங்கள பற்றி நீங்கள் கவலைப்படாமல் நீங்கள் என்ன பண்ணணும், நீங்கள் என்ன படிக்கணும், நீங்கள் எப்படி இருக்கணும், நெக்ஸ்ட்டு என்ன மூவ் பண்ணணும், அதை மட்டும் யோசிங்க. உங்களுக்கான இடம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும்.